கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம். பதினோராம் இடத்துல புதன் இருக்கு, இவர் சுக்கிரன் இருக்கிறார் லாபஸ்தானத்தில். ரெண்டு ஒம்பது குடையவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பணத்தை சம்பாதிப்பதற்கு தேவையான ஒரு நல்ல அமைப்பு. அதை போலவே பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோக பலன், தொழில் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை. இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற விதமாக பத்தாம் தேதிக்கு பிறகு புதனே உச்சமாயிடுறார், ராசியிலே உச்சமாயிடுறார். கொடுத்து வச்சவங்க, அதாவது பருத்தி புடவையாக காய்ச்சது, பழம் நழுவி பாலில் விழுந்தது, எப்படி வேணாலும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். அருமையான நல்ல மாதங்க இந்த மாதம். ரெண்டாம் இடத்துல வந்து கொஞ்சம் இதில் ஒரு நெகட்டிவும் இருக்கும் பாசிட்டிவும் இருக்கும் இல்லையா? இப்போ அந்த மாதிரியான அமைப்பு தானே. ஒரு கிரகங்கள் ஒரு நேரத்தில் நல்லதை கொடுக்கும், இன்னொரு நேரத்தில் ஏதாவது அல்லதை கொடுக்கும். ஏதாவது நெகட்டிவ் இருக்குமான்னு பார்த்தா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ரெண்டாம் இடத்திற்கு செவ்வாய் போகிறார். நல்ல வேளையாக அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகம் அதிகமாக வரும், வாய் வார்த்தைகள் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். அதில் மட்டும் பெரியவங்கக்கிட்ட யார்கிட்ட என்ன பேசுகிறோம், உறவுகள்கிட்ட என்ன பேசுகிறோம், நட்புகள்கிட்ட என்ன பேசுகிறோன்றதை பற்றி மட்டும் கன்னிராசிக்காரர்கள், ஏன்னா கொஞ்சம் டக்குன்னு கோவம் வந்து ஒரு ஒரு மாதத்திற்கு ரெண்டில் செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினால் பிறர் மனம் வருத்தப்படக்கூடிய அளவில் எதையாவது பேசிடுவீங்க. அதை தவிர்த்து வேறு எந்த விதமான கஷ்ட நஷ்டங்களும் கண்டிப்பாக கிடையாது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராசியிலேயே புது சுக்கிரன் வந்து சூரியன் வந்துடுறாரு. ராசியில் சூரியன் வரக்கூடிய தன்மைகளில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிலையில் மூலச்சூடுன்னு சொல்லுவாங்க. ராசியில் எப்போவுமே சூரியன் வரக்கூடாது. ராசியில் சூரியன் வந்தாலும் நமக்கு டென்ஷன் ஆகும். அந்த டென்ஷன் வந்து வாக்கின் மூலமாக கோபத்தின் மூலமாக வெளிப்படக்கூடிய தன்மைகள் உண்டு. சிலருக்கு மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும். கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லா இருக்கும். சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் Singapore, Malaysia, Austria, Indonesia, China, Australia, New Zealand இந்த மாதிரியான நாடுகளுக்கு படிக்க போகணும் என்கின்ற மாதிரியாக கல்வி, வேலை போன்ற அமைப்புகளுக்கு கொஞ்சம் பெர்மிஷன், விசா இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் நல்லதாகவே கண்டிப்பாக அருமையாக நல்லதாக இருக்கும். எல்லா நிலையிலையும் கன்னிராசிக்காரர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து ராசிநாதன் உச்சம் என்கின்ற வலிமையான ஒரு நிலைமை அடைகிறதுனால எதிரிகளை சமாளிக்க முடியும். இதுவரைக்கும் எங்கே எங்கே விஷயத்துலலாம் பயந்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்தந்த பயப்படுற விஷயத்திலிருந்து அப்படியே டக்குன்னு வெளியே வரக்கூடிய தன்மைகள் இப்போது வந்துடுது. தைரியம் அதிகமாகும், புத்துணர்ச்சி நல்லாயிருக்கும், தொழில் முன்னேற்றம் நல்லாயிருக்கும். வேலையில் மாற்றம் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், வேலை போன வேலையை விட நல்லா ரெண்டாவது வேலை கிடைக்கும். சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல் உண்டு. ஆறாம் இடத்தை குருவும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அப்போ நல்ல கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒருவரின் மூலமாக, அவர் நண்பராக இருக்கலாம், நம்முடைய இனத்துக்காரர் கிடையாது, நம்முடைய மொழி பேசுகிறவர் கிடையாது, நம்ம ஊருக்காரரே கிடையாது, அவர் மூலமாக கொஞ்சம் ஏதாவது ஒரு ஆதரவுகள், சில சப்போர்ட், ஃபினான்ஷியல் சப்போர்ட் போன்றவைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் பாவகம் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் எதுவும் நல்ல விதமாக சமாளிக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல மாதங்க இந்த மாதம்.